பவுல் சொல்கிறாரு, இவை அனைத்திலும் எனக்கு மிகுந்த வெற்றி உண்டு என்று. கைத்தட்டி பாட்டை பாடி தேவனை புகழ்வோம். ஹல்லேலூயா. இன்னும் சிலர் நோய் பயம், நோய் வருவதற்கு முன்பே பயப்படுகிறீர்களா? எனக்கு ஒரு சகோதரி தெரியும், நோய் இன்னும் வரவில்லை, ஆனால் ஒரு கைப்பிடி மருந்துகளை தினமும் சாப்பிடுகிறார்கள். ஏன் அந்த அளவு, ஏன் இவ்வளவு மருந்துகள் சாப்பிடுகிறாய் என்றால் நோய் வரும் என்ற பயம். கொடுத்துள்ள ஆரோக்கியத்திற்கு தேவனை புகழும் ஞானம் இல்லை. நோய் வரும் என்று பயப்படினால் அது வராமல் இருக்குமா? பயத்தால் தான் பல நோய்கள் வருகின்றன. நோய் பயம், உயிர் பயம், உயிர் பயம், மரண பயம், பகைவர்களின் பயம். பகைவர்களின் பயம் உனக்கு ஏன்? பகைவர்களின் முன்னிலையில் அவர் என்ன செய்வார்? அவர் உனக்காக விருந்தை தயார் செய்வார். வரவிருக்கும் தீமை பற்றிய பயம், நோய்கள் என்றால் பயம், நடுங்குகிறார்கள். பலர் கொரோனா வரும் என்ற பயத்தால பலர் இறந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். பயம் என்பது எவ்வளவு பயங்கரமானது என்பதை பாருங்கள். இந்த எல்லா முட்டாள் பயங்களையும் நான் இயேசுவின் மதிப்புமிக்க நாமத்தில் கட்டி தடுத்து விடுகிறேன். அல்லேலூயா. இந்த பயங்கள் அனைத்தும் உங்கள் இதயங்களில் இருந்து விலகி போக வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன்.